என்றாலே சக்தி. பெண்மைக்கே பெருமை தருவது தாய்மை. இரத்தத்தை பாலாக்கி குழந்தைக்கு கொடுத்து அதை ஆரோக்கியத்தோடு வளர வழிவகுப்பவள் அன்னை. வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். தாய்ப்பால் நன்றாக சுரக்க வேணும்னா ஆரோக்கியமான உணவு வேணும். அது மட்டும் இல்லை, நல்ல மன அமைதி, சந்தோஷம் எல்லாம் இருந்தால் தான் தாய்ப்பால் நல்லா சுரக்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு என்னென்ன உணவெல்லாம் எடுத்தால் தாய்ப்பால் நல்லா சுரக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாய்ப்பால் அதிகம் சுரக்கிறதுக்காக இது ஒரு அருமையான ஒரு ஸ்மூத்தி. ஸ்மூத்தி மேலே இப்போ நான் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து திராட்சை விதையோட பொடி. திராட்சை விதை பொடி எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இதுதான் ஒரு ஆரோக்கியமான உணவு. அதில் நல்ல ஆரோக்கியமான கொழுப்பு, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஜிங்க்கு, அப்புறம் வைட்டமின் பி, கால்சியம், புரதம் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இந்த பாதாம் பருப்பில் செரோட்டோனின் உற்பத்திக்கு தேவையான ஊட்டச்சத்து இருக்குது. இதனால் செரோட்டோனின் வந்து ஒரு சிறந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர். அதாவது இது வந்து இந்த மகிழ்ச்சியான உணர்வுக்கு தொடர்புடையது. அதனால் மனநிலையை நல்லா இருக்க உதவுது. இதனால் தாய்ப்பால் நல்லா சுரக்க வழிவகு. பாதாம் எடுத்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடுறேன். ஊறினதும் ரொம்ப சுலபமாக தோலும் வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். அடுத்து கேரட். கேரட்டில் நமக்கு தெரியும் பீட்டா கரோட்டின், வைட்டமின் ஏ நிறைஞ்சிருக்கு. இது பாலூட்டும் தாய்மார்களுக்கு மிகவும் நல்லது. இந்த கேரட் வந்து கேலக்டாகோக், அதாவது தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்துகின்ற உணவுகளில் ஒன்று இந்த கேரட்டு. அதனால் அந்த கேரட்டை பச்சையாகவும் நல்லா ஜூஸ் அடித்து கொடுக்கலாம். ஸ்மூத்தியில் போடுறதுக்கு இந்த கேரட்டை இப்போது நல்லா துருவி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. ஸ்மூத்தி செய்கிறதுக்கு நான் இங்கே ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஓட்ஸ் வந்து தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தும் ஒரு நல்ல உணவு. நார் சத்து, இரும்பு இருக்குது. இப்போது ஓட்ஸ் எடுத்து நான் அதில் நல்லா தண்ணி ஊற்றி இப்போது அதை நான் ஸ்டவ்வில் வச்சு நல்லா அதை வேக வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஸ்லிம்மில் வச்சு இப்போது வேகுது ஓட்ஸு. பாதாம் நல்லா அரைச்சி பாருங்கள் எடுத்திருக்கேன். இந்த பாதாமும் அப்புறம் இது துருவன அந்த கேரட். இப்போ துருவன கேரட்டை வந்து அந்த ஓட்ஸில் போட்டு நல்லா வேக வைக்கிறேன். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அது வெந்து இறக்கும் பதத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் அதில் ஊற்றி இப்போ அதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேங்க. பாருங்கள், பாதாம் வந்து நல்லா அரைச்சி அதில் அப்படியே கழுவி நல்லா அதில் ஊற்றி ஸ்மூத்தியில் ஊற்றி கலந்து அதை சாப் கொடுக்கலாம். நல்லா பால் சுரக்கும். காலை மாலைன்னு ரெண்டு நேரத்தில் எப்போ வேணாலும் கொடுக்கலாம், இல்லை ரெண்டு நேரமும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லைன்னா ரெண்டு ஏலக்காயை நல்லா தட்டி பொடி பண்ணியும் அதில் போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு அதில் போட்டுக்கலாம். குச்சி கிழங்கு, இதுக்கு வந்து மரவள்ளி கிழங்கு, ஆள்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா தாய்ப்பால் அதிகம் சுரக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்குது. இதை வந்து சரியாக வேக வச்சு சாப்பிட்ணும். ஏன்னா இதில் வந்து ஹைட்ரஜன் சயனைடு இருக்குது, நச்சு அது. அது வந்து சரியாக வேகலைன்னா நமக்கு பிரச்சனை வரும். அதனால் நம்ம வந்து இதை நல்லா வேக வச்சு அது புட்டாகவோ இல்லை தோசையாகவோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அதை குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கலாம். பால் நிறைய சுரக்கும். நான் வந்து இங்கே வந்து அந்த கிழங்கை வந்து நல்லா கழுவிட்டு தோலை நல்லா சீவிட்டு அதை இப்போ அப்படியே தோண்டி எடுத்த உடனே ஒரு ரெண்டு நாள் வச்சுருக்கலாம் அதிகபட்சம். அதுக்கப்புறம் அது நல்லா இருக்காது, கெட்டு போயிடும். உள்ளே அப்படியே கருத்து ஒரு மாதிரி இதாகிடும், சாப்பிட முடியாது. தண்ணியில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு அதை அப்படியே சாப் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பொரியல் மாதிரி செய்யலாம். இப்போ நான் அந்த கிழங்கு நல்லா வேக வச்சு அது கூட வெல்லமோ அல்லது சீனியோ தொட்டு சாப்பிட கொடுக்கலாம். இல்லாட்டி புட்டு கூட செஞ்சு தரலாம். இப்படி பல விதமான வழியில் இதை செய்து கொடுக்கலாம். Vitamin B one, vitamin B six, அப்புறம் வைட்டமின் சி இருக்குது, சோடியம், பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், நார்சத்து, மெக்னீசியம், அப்புறம் வந்து மாவு சத்து, இது எல்லாமே இதில் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. அதனால் பாலூட்டும் தாய்மாருக்கு தேவையான ஆற்றலை தருகின்ற ஒரு அற்புதமான கிழங்குன்னு சொல்லலாம். இது பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், நல்லா பாலம் பாலமாக வெடித்து அது நல்லா வெந்திருக்கு. இது போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதும் நல்லா ஆறுனதும் அதை எடுத்து நல்லா கையாலேயே மசிச்சு விடலாம். பாருங்கள், சின்ன சின்ன துண்டாக போட்டிருக்கேன். நல்லா இதை மசிச்சு விட்டோன்னா நம்ம இப்போது பொரியல் பண்ண வெங்காயத்தில் சமைக்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் சாம்பார் வெங்காயம் கிடைக்கலன்னா நம்ம பெரிய வெங்காயத்துலையும் சமைக்கலாம். அப்புறம் பூண்டு பூண்டை இந்த மாதிரி உரிச்சும் வச்சுக்கலாம், இல்லாட்டி நல்லா நச்சு வச்சுக்கலாம். இப்போ நான் சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன்.
பூண்டை வந்து இதே மாதிரி நச்சியும் வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகாவை கிள்ளியிருக்கேன். இது வந்து பெருஞ்சீரகம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது அப்புறம் சமைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இப்போ வந்து வாணலியை வச்சு ஸ்டவ்வில் அது கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அதை சூடானதும் கடுகு, அப்புறம் உளுந்து, உங்களுக்கு நமக்கு விருப்பம்னா கடலப்பருப்பும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இங்கே உளுந்து மட்டும் போட்டிருக்கேன். போட்டுட்டு அந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா அதை கிளாஸியாக வர வரைக்கும் அப்படியே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் அது கூட அப்படியே அந்த நறுக்கி வச்சுருக்க பூண்டு, அதாவது தட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டு, அடுத்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா அதை வெங்காயத்தை வதக்கின பிறகு காஷ்மீரி மிளகா கிள்ளி போடுறேன். ஆக்சுவலாக காரம் நிறையா வேண்டாம், ஏன்னா வயிறு புண்ணாக இருக்கும், செரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் காரம் அதிகமாக போட்டால். அதனால் காரம் அதிகம் தேவையில்லை. ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். அது கூட நம்மளோட ஆப்ஷன் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது தட்டி வச்ச பூண்டு, நிறைய பூண்டு பாருங்கள், அந்த பூண்டை அதில் போட்டு அதையும் இப்போது நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கின பிறகு கிள்ளி வச்சிருக்கிற அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு அதையும் நல்லா இப்போது வதக்குறேன். வதங்கும் போது இது நல்லா வதக்கும் போதே கொஞ்சமாக இப்போது மஞ்சள் தூள், மஞ்சள் பொடி நானே வீட்டில் கிழங்குலேருந்து அரைச்சி எடுத்தது, அது கொஞ்சமாக இப்போது மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா இப்போது வெங்காயத்தை கூட வதக்குறேன். இப்போது வதக்கிட்டு உப்பு எடு கொஞ்சம் எடுத்து சோம்பையும் அதில் போடுறேன். சோம்பும் ஒரு நல்ல பால் பெருகி அதே அடுத்து அதுலேயும் தனியாக செய்கிறது எப்படின்னு போடுறேன். இப்போது சோம்பு எல்லாமே, சோம்பு, மஞ்சள் தூள், அப்புறம் வந்து எல்லாமே போட்டுட்டேன். இப்போ நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு, நம்ம கிழங்குல ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் டேஸ்ட் பார்த்து பத்தலைன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம். அதனால் நான் இப்போ அரை உப்பு தான் போடுறேன். போட்டுட்டு நல்லா அதை வந்து வதக்குறேன். இப்போது வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நான் அந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்க அதில் போட்டு நல்லா அதை வ பெரட்டி வதக்கி எடுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா அந்த காரம் பூரா அதில் எல்லாமே இறங்கி சூப்பராக இருக்குது. இதை அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து பார்லியை வந்து முதல் நாள் இரவே ஊற வச்சிடுறது. ஊற வச்சு இப்போது நல்லா அதை வேக வைக்க போகிறோம். வேக வைக்கும்போது அதில் வெந்ததும் அந்த தண்ணி நிறையா இருக்குது பாருங்கள், வேக பார்லி வெந்த தண்ணி, அந்த தண்ணியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து அதை மட்டும் குடிக்க கொடுக்கலாம். அது கூட வெந்தயத்தை போட்டு நம்ம அதை கொஞ்சமாக வெந்தயத்தை போட்டு கொடுக்கலாம்.
தாய்ப்பால் சுரப்பு அதிகப்படுத்தும். பாருங்கள், நல்லா பார்லி வெந்துடுச்சு. அந்த வெந்த பார்லி கூட வெல்லமோ இல்லை சர்க்கரையோ சேர்த்து பாயசம் மாதிரியும் கொடுக்கலாம். இப்போது நல்லா வெந்ததுனால நான் தண்ணி மட்டும் முதல்ல எடுக்கிறேன். எடுத்து அதை ஒரு வாட்டர் பாட்டிலில் அப்படியே ஆற விட்டு ஊற்றி அது கூட கொஞ்சமாக வெந்தய பொடியை போட்டு அதை பாருங்கள், நான் அப்படியே வாட்டர் பாட்டிலில் ஊற்றி அதில் கொஞ்சமாக வெந்தய பொடியை போடுறேன். போட்டு குடிக்கிறதுக்கு அதை கொடுக்கலாம். நான் வந்து இதை பாட் அந்த கப்பில் ஊற்றி கொடுக்கறச்சே கொஞ்சமாக நான் வந்து திராட்சை பொடி விதை பொடியை அதில் கொஞ்சம் லேசாக தூவி கொடுத்தேன். ஏன்னா அதில் நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகம் இருக்குது. அது நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சது. இது வந்து திராட்சை விதை பொடி. இதையும் அதில் அப்படியே கொஞ்சம் லேசாக தூவி அப்படியே அதை கலந்து கொடுக்கலாம். இதில் பீட்டா குளுக்கன் இருக்குது. அதனால் இது வந்து ப்ரோலாக்டின் ஹார்மோன் அளவை அதிகப்படுத்த தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யுது. அதனால் இது ஒரு நல்ல உணவு. அடுத்து நட் ஜூஸு. இதில் வந்து திராந்த திராட்சையும் அத்திப்பழத்தையும் முதல் நாள் இரவே ஊற வச்சிடுறேன். பேரிச்சம்பழத்தை கூட அப்படி ஊற வைக்கலாம், தப்பு இல்லை. இப்போ இதில் வந்து நான் பூசணி விதை, அப்புறம் பாதாம், பேரிச்சம்பழம், வால்நட்டு எல்லாத்தையுமே போட்டு இப்போது அரைச்சி ஒரு நட் ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். வாங்க. இதில் நிறைய இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. பழத்துலேயும் புரத சத்து, இரும்பு சத்து, அத்தியாவசிய ஊட்டச்சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்கு. வால்நட்டு, பாதாம் எல்லாம் வந்து ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குது. அப்புறம் கால்சியம், புரதம் எல்லாம் இருக்கனால தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவுது. ஜாரில் முதல்ல பேரிச்சம்பழம், ஊற வச்ச அத்திப்பழம், அப்புறம் திராட்சை, அப்புறம் வந்து அந்த பாதாம், பாதாம் தோல் உரிச்சும் போடலாம், உடுக்காட்டி போடலாம், தோல் உரித்து போட்டிருக்கேன். அப்புறம் வால்நட்டு, அப்புறம் வந்து பூசணி விதை, இது எல்லாத்தையுமே போட்டு இப்போது அரைக்கிறேன். சர்க்கரை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சர்க்கரையும் போட்டு அப்படியே கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல்ல நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அதை ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக மிக்சியை பல்ஸ் மோடில் போட்டு ஒரு அஞ்சாறு தடவை நல்லா நைஸாக பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிடுச்சு. இதை வடிகட்ட வேண்டாம், அப்படியே இதை ஒரு கிளாஸில் நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காலை சாயங்காலம் ரெண்டு நேரம் தாராளமாக கொடுக்கலாம். நான் இப்போ அதில் வந்து திராட்சை விதை பொடி பொடியும் கொஞ்சமாக வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் நைட்டு ஊற வச்சு அதை அரைச்சி அதையும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அது அந்த அளவுக்கு கசப்பு தெரியாது. ஊறி அரைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நிற அரிசி தாய்ப்பால் சுரப்பை ரொம்ப அதிகப்படுத்தும். இது பாருங்கள், பூங்கார் அரிசி. இது கூட நான் என்ன செஞ்சேன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிட்டேன், ஊற வச்சுட்டேன். ஓவர் நைட் நல்லா ஊறி இருக்குது. நல்லா இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போது அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா வேக வச்சேன். ஓப்பனாகவே வச்சேன், நான் வந்து குக்கரில் கூட வைக்கல. ரொம்ப சீக்கிரமாகவே எனக்கு வெந்துடுச்சு. பாருங்கள், இப்போது அதோட வெந்தயமும் பூங்கார் அரிசியும் இப்போ அதில் வேகுது. நல்லா வேகட்டும். நல்லா ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சு பக்கத்துலேயே நின்று நம்ம குக்கர்லேயும் வைக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுச்சு. நல்லா மசிஞ்சு மலர்ந்து வெந்திருக்கு. இதை வந்து கீழே இறக்கி வச்சு மசிச்சு கொடுக்கலாம் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு. இல்லை மிக்சியில் ஒரு லேசாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது இது. இதுக்கு பதிலாக இந்த அரிசியை சமைச்சி வார டெய்லி இல்லாட்டி கூட ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவையாவது அப்படியே கொடுக்கலாம். நான் அந்த மாதிரி தான் கொடுத்தேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து நல்லா ம சாம்பார், ஆக்சுவலாக சாம்பார் வந்து முள்ளங்கி சாம்பார் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். அந்த முள்ளங்கி சாம்பார்
வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் வந்து பார்ட்டு டூ பார்ட்டு த்ரீன்னு அடுத்தடுத்து இன்னும் நிறைய உணவுகள் இருக்குது. எல்லாத்தையுமே நான் மொத்தமாக போட்டால் லென்த்தி வீடியோ வரும்னு நான் பார்ட்டாக பிரித்து போடுறேன். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.